Hi friends, umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு வந்து அரிசி மாவை வச்சு செய்யாமல் நம்ம வந்து அவலை வச்சு ஒரு கார கொழுக்கட்டை வந்து சூப்பராக செய்ய போகிறோங்க. சிம்பிளான ரெசிபி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து கடாயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு அது எல்லாத்தையும் போட்டு நிறம் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டுடலாங்க. இப்போது கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நான் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கிக்கலாங்க. கூடவே வந்து ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை அதையும் போட்டு வதக்கிட்டு காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகா நான் வந்து 3 மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு இப்போ வந்து அவல் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கப்பில் நான் 2 கப் அளவுக்கு அவல் எடுக்கிறேன். ஒரு கப்புக்கு வந்து 1 கப் அளவு தண்ணி, இதுதான் மெஷர்மெண்ட்டுங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் போட்டு ஒரு 2 சுற்று விட்டு எடுத்துருக்கிறேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நான் வறுத்துட்டு வந்து செய்வேன். இப்போ வந்து டைரெக்டாகவே நம்ம வந்து அரைச்சிட்டே செய்யலாம், நல்லா தான் இருக்குது. நான் செஞ்சு பார்த்துருக்கேங்க. இப்போ வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டுட்டிங்க அப்படின்னா கொழுக்கட்டை சாப்பிடும்போது அந்த வெங்காயத்தில் இருக்கிற உப்பு வந்து ஒரு நல்ல டேஸ்ட் வந்து கொடுக்குங்க. அதுக்கு வந்து ஒரு டீஸ்பூன் உப்பு வந்து இப்போ வெங்காயத்துக்கு கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு வதக்கும் போது சீக்கிரம் வதங்கியும் வந்துடும். இப்போ வெங்காயம் வந்து இந்தளவு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்சுருக்கிற அவல் அதை வந்து இந்த வெங்காயத்தோட போட்டு நம்ம வந்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம ஒரு ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பண்ணிவிட்டா நமக்கு வேலை வந்து டக்குன்னு ஆன மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டும் எந்த மாற்றமும் இல்லை. இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அவல் வந்து நல்லா வறுபட்டு வந்துருச்சுங்க. நான் பக்கத்தில் ஏற்கனவே வந்து சுடுதண்ணி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். 1 கப் அவலுக்கு 1 கப் தண்ணி, இதுதான் மெஷர்மெண்ட்டுங்க. 2 கப் தண்ணி ஊற்றி லோ ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு இதை வந்து நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணலாங்க. உப்பு வந்து போட்டுக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா ஏற்கனவே கொஞ்சம் வெங்காயத்தில் போட்டிருக்கோம், அதனால் அவலுக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு போட்டோம்னா போதுங்க. இது வந்து ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா குக்காகி வந்துடும். லோ ஃப்ளேம் குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சிடலாங்க. 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது கொஞ்ச நேரம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவல் வந்து நல்லா வெந்தும் வந்திருக்கு, நல்லா கெட்டியும் ஆயிருக்கு.
இதை வந்து நல்லா கிளறி விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து கொழுக்கட்டைக்கு சேர்த்தும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை போட்டுட்டு ஒரே ஒரு கலர் கலருங்க. ரொம்ப நேரம் தேங்காயை போட்டுட்டு நம்ம வதக்கிட்டு இருக்க வேணாங்க. ஃபைனலாக வந்து பொடி பொடியாக கட் பண்ண மல்லி இலை அதையும் தூவிட்டு நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது ஆறிக்கிட்டு இருக்கட்டும். கொஞ்சம் கைப்பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம கொழுக்கட்டை ஷேப் பிடிச்சி நம்ம வந்து வேக வச்சுக்கலாம்.
இப்போ வந்து கைப்பொறுக்கிற சூடு வந்துருச்சுங்க. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பு, ரவுண்டு, ஓவல் எது வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சி எல்லா கொழுக்கட்டையும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா அவல் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிரும். நார்மலாக நம்ம செய்கிற கொழுக்கட்டை டேஸ்ட்டே இருக்குங்க. டைமும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு டைம் எடுக்காது, அவ்வளோ டேஸ்டியாகவும் இருக்கும். இதெல்லாம் பிடிச்சிட்டு நீ நம்ம வேக வைக்கலாம்.
இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இனி வந்து ஆவியில் வேக வைக்க வேண்டியதான். தண்ணி பாருங்கள் நமக்கு வந்து சூடாகிட்டு இருக்குது. இப்போ வந்து பாத்திரத்தை ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டை எல்லாத்தையும் இதில் வச்சிடலாம். வேகறதுக்கு டைமுன்னு பார்த்தீங்கன்னா
ஒரு 5 நிமிஷம் நம்ம ஆவியில் வேக வச்சோம்னா நமக்கு போதுங்க. ஏற்கனவே அவல் எல்லாமே ஆல்ரெடி அந்த தண்ணியிலே வெந்து தான் இருக்குது.
இனி மூடி வச்சிடலாங்க. அப்புறம் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொழுக்கட்டை வந்து சூப்பராகவே வந்து வெந்து வந்திருக்கும். இதை வந்து இனி ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாங்க. சிவப்பு அவலையும் நம்ம இதே மாதிரி ட்ரை பண்ணலாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து அரிசி அரைச்சி செஞ்சால் கொழுக்கட்டை என்ன டேஸ்ட் கிடைக்குமோ அதே டேஸ்ட்டில் இந்த கொழுக்கட்டை வந்து இருக்குங்க. இந்த மெத்தட் இல்லாமல் இன்னொரு மெத்தட்லேயும் செய்யலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவலை வந்து ஊற வச்சுட்டு தாளிப்பு கொடுத்துட்டு ஆவியில் வேக்கிறது, அதுவுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மளுடைய அவல் கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.